துலாம் ராசி யார் யாரை எப்படி பயன்படுத்தணும், எந்த விதத்தில் சமாளிக்க முடியும், அவங்க யாரு, அவங்க குணநலன் என்ன, அவங்களால நமக்கு நல்லதா கெட்டதா, சிறு துரும்பு கூட பல்குத்த உதவுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு யாரையுமே உதாசீனப்படுத்த மாட்டாங்க. எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணுங்கிறது தான் துலாம் ராசியோட குணநலம்ங்க. கடவுளாலேயே முடியாதுங்க இவங்கள மாதிரி இருக்கிறதுக்கு. இதனால துலாம் ராசி எல்லாருக்கும் நல்லது பண்ண போய் நீங்க கெட்டவங்களா இருப்பீங்க. சொல்லப்போனா எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு போய் அதுவே உங்களுக்கு உபத்திரத்துல முடிஞ்சிருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் நடக்காதுன்னு நினைக்கவே மாட்டீங்க. நம்மளால முடியாட்டி வேற யாராலையும் முடியாதுப்பா, கட்டாயம் நம்மளால எல்லாத்தையுமே செய்ய முடியுங்கிறத துடிப்பா செய்யக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணநலன் கொண்ட துலாம் ராசி தலைப்பை பார்த்திருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். துலாம் ராசிக்கு ஆண்டவன் எழுதிய விதி, இனி உங்களுடைய விதியும் மாறப்போகுதுங்க. இப்ப துலாம் ராசி எடுத்துட்டோம்னாக்கா அதுல எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பாங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து யாரோ ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு ஏதோ ஒரு தொழில், இவங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு தொழில், ஏதோ ஒரு பேரு, ஏதோ ஒரு நேரம், ஏதோ ஒரு நாளில் கூட பிறந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எப்படிங்க நான் பலன் சொல்லுவேன்? நம்ம சொல்லக்கூடியது துலாம் ராசி மற்றும் துலாம் ராசியில இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான பொது பலன்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இப்ப சஞ்சாரம் பண்றாங்க, மேலும் இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அந்த மாற்றம் ஆகக்கூடிய கிரகத்தினால துலாம் ராசியுடைய வாழ்க்கை நிலையில எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, இதுதாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே நம்முடைய கஷ்ட காலத்துல நம்ம என்ன சொல்லுவோம்னா, என்ன கிரகம்னே தெரியலப்பா, என்ன பண்ணாலும் எனக்கு கஷ்டமாகவும் போகுது நஷ்டமாகவும் போகுது, இப்படி ஒரு கிரகம் வந்து சேரும்னு தெரியல, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இப்படி இழந்துட்டேன், இப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம பெரியவங்க புலம்பி இருப்பாங்க. நம்மளே நிறைய நேரங்களில் புலம்பி இருப்போம். காரணம் கிரகங்கள் தாங்க. ஸோ நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னாக்க அந்த கிரகங்கள் மனசு வைக்கணும். அப்படி அந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க? துலாம் ராசி chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், swathi நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே சந்திர பகவான், அவர் கூடவே சனி பகவான். ஸோ இந்த மூன்று முக்கியமான கிரகங்கள் பஞ்சமஸ்தானத்துல கூட்டு நிலையில இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க மூணு பேரை போலவே rahu பகவான், அவர் கூட சுக்கிர பகவான், அவர் கூடவே budhan பகவானும் கூட்டணியில உட்கார்ந்திருக்கார். அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும், ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் உட்கார்ந்திருக்காங்க.
budhan பகவான் புத்திக்கு அதிபதி. சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்தாக்கா நம்முடைய வாழ்க்கை நிலை ஓஹோன்னு இருக்கும். ஸோ rahu பகவானை பொறுத்த வரைக்கும் எப்ப நல்லது பண்ணுவாங்க, கெட்டது பண்ணுவாங்க. கேதுவும் அப்படித்தாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் எப்படா நமக்கு நல்லது பண்ணுவாரு, இவர் எங்கடா உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். பொதுவாகவே என்கிட்ட ஒரு ஜாதகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து சொல்லுவாங்க, அம்மா ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எதுவுமே வந்துட்டு கை கூடி வர மாட்டேங்குது, நல்லது நடக்குமான்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ கோயில் குளம்னு போகிறோம், எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? சனீஸ்வர பகவானுடைய பார்வை எங்கெங்க விழுது, அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை எங்கெங்க விழுது, ஏன் அவரால் எந்த ஒரு நல்லதும் செய்ய முடியலை, இப்படி தான் பார்ப்போம். புரியுதுங்களா? இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு கஷ்ட காலம் வருது அப்படின்னா வெளியில பேசியிருப்பாங்க, ஏப்பா அந்த வீட்டில் அந்த பையன் இருப்பானே, அந்த வீட்டுக்கு ஏன்பா அவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு, அவன் இருந்து அதை சரி பண்ணிடுவானே அப்படின்னு பேசுவாங்க. அதே மாதிரி தாங்க உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் கெட்டது செய்யறவங்க எங்க இருக்காங்க? அதாவது சனீஸ்வர பகவான் கெட்டவர் கிடையாதுங்க, ஓகேங்களா? நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பதில் கொடுக்கக்கூடியவர். ஸோ அவர் ஏதாவது வந்துட்டு பார்வையை மாத்திக்கிட்டாரா? ஸோ அவருடைய பார்வைக்கான பலன்கள் தவறா இருக்கா? இந்த ஜாதகருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கா? அதற்கான பரிகாரம் என்னங்கிறத முதல்ல பார்ப்போம். அதே நேரத்துல குரு பகவானுடைய பார்வை எங்கெங்க விழுகுது, ஏன் இவருக்கு இந்த எந்த ஒரு நல்லதுமே நடக்கலங்கிறத பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்து தான் இப்போ இந்த காலகட்டத்தில் கிரக மாற்றம்ங்கிறத பற்றி பார்க்க போறோங்க. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாகி இருக்கார். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு budhan பகவான் வக்ர கதிக்கு மாறிட்டார். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய budhan பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு budhan பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். அதாவது இந்த காலகட்டத்தில் budhan பகவான் தான் மேக்சிமம் வந்துட்டு ரோல் பிளே பண்றாருங்க. அதாவது வக்ரம் ஆகிறது, இடம் மாறுறது மற்றும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுங்கிற மூன்று வேலையும் பண்றார். பலன் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு நல்லதையும் கெட்டதையும் ஒரே மாதிரி தூக்கி பிடிச்சு பார்ப்பீங்க. நல்லது எடுத்துக்கிட்டு கெட்டதை கீழே விட்டுடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள்ல இருந்து வந்த தடைங்கிறது நீ நீங்க போகுதுங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக தான் இருக்கு. கிரக நிலைகளை பொறுத்தும் கிரக மாற்றத்தை பொறுத்தும் சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குது. சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசிச்சு செய்வது இன்னும் அதீத நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மனநிலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சிந்தனை வேண்டாம், லைட்டாக யோசிங்க, அதுவே உங்களுக்கு பெட்டரான சொல்யூஷனாக இருக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருக்குங்கிறத வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாவே வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயினால பண வரவுங்கிறது அதிகமாக இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் எப்படியோங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தையும் அதீத பணவரத்தையும் கொடுக்க போகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான சரக்குகளை வந்து கையில வச்சிருக்க போறீங்க. புதிய நபர்கள் கூறக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல மட்டும் முடிவு எடுக்கும் போது மட்டும் கவனமா இருப்பது நல்லது. ஒரு விஷயம் புரியுதுங்களா? அன்றாடம் உங்களுக்கு தெரிஞ்ச வேலை நீங்க செய்யும் போது ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. புதுசா ஏதாவது முயற்சி பண்றதா இருந்தாக்கா, இல்ல புதுசா ஏதாவது முதலீடு பண்றதா இருந்தாக்கா, இல்ல புதுசா நான் வந்து தெரியாத வியாபாரத்தை செய்ய போறேன் அப்படிங்கிறது பண்ணீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, அதே மாதிரி உங்களுடைய பணியின் திறமையினால மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. உங்களுக்கு வந்து பாராட்டுகள் கொடுப்பாங்க. பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் கூட சிபாரிசு பண்ணுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கோபமா பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. ஸோ கோப தாபங்களை விட்டுட்டு கவனமா இருக்கிறது நல்லது. நம்ம குடும்பம் தானே, இவங்க இப்படித்தான் பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுடுங்க. கணவன் மனைவி உறவும் கொஞ்சம் மனத்தாபம் வருங்க, இருந்தாலும் அது வந்து நிலைக்காது, சரியாகிடும். குழந்தைகளோட உடல் நலத்திலும் கவனம் வச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து விரும்பி எடுத்திருக்க இடமாற்றம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் பயணம் பண்ணும்போது கவனம் தேவைங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள், வயிறு தொடர்பான நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் வந்து நீங்கிடுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சதா நேரமும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. அளவா யோசிச்சிங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு சிறப்பான வழியை காட்டும். எந்த காரியத்தையுமே முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசிச்சு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கவங்க யுக்திகளை கையாண்டு தொழில வந்து முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உறவுக்காரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உதவிகள் மூலம் வெற்றி அடைய போறீங்க. சொல்ல போனா இந்த காலகட்டம்ங்கிறது துலாம் ராசிக்கு நீங்களே துள்ளலா இருக்கக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேருங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொல்ல போனா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து குவிய போகுதுங்க. வீண் அலைச்சல் மறையுது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின எண்ணங்கள் அதிகமாகும். பாடங்களை படிக்கிறப்ப மனசுல வந்து ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்றேங்க, துலாம் ராசிக்கு சிறப்பானதாகவும் வெற்றிகள் தரக்கூடிய காலகட்டமாகவும் அமையுது.
மா இனி வரக்கூடிய நாட்கள்ல வீட்டில் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மற்றவங்களுடைய ஆதரவு பெருகுது. உங்களுடைய செயல்பாடு மற்றவங்க பாராட்டுவாங்க, சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதவிகள் மற்றும் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. இது மட்டும் இல்லாம வணிகம் தொடர்பாக முன்னேற்றம் இருக்கு. அதாவது நீங்க தொட்டது எல்லாமே பொன்னா மாற போதுங்க. நீங்க விரும்பிய இடங்கள்ல லாபமும் கிடைக்கும். வீட்டை பராமரிக்கிறது, அலங்கரிக்கிறது, இந்த மாதிரியான உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செலவுகள் மட்டும் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. போட்டித் தேர்வா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், எல்லாமே முயற்சினால வெற்றி பெறுவீங்க. ஆனா எந்த ஒரு பொருட்களை கையாளும் போதும் ஒரு சின்னவங்களோ பெரியவங்களோ, சின்ன தொழில் செய்யறவங்களோ, தனியார் துறையோ, என்ன பண்ணாலும் சரிங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோங்க. குறிப்பா உங்களுடைய செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு இருக்கும். aanmeegam, சமூக பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காதல் உறவுல அன்பும் சரி நல்லிணக்கமும் சரி நல்ல வகையில இருக்குங்க. குறிப்பா துலாம் ராசிகளுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வெற்றிகரமான காலகட்டமா இருக்கு. பணியிடங்கள்ல உங்களுடைய கடினமான உழைப்புக்கான நல்ல மதிப்பை பெறுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் தேடி வருங்க, ஆண்களோ பெண்களோ. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட நீண்ட தூரமோ இல்லை குறுகிய தூரமோ பயணம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வந்துட்டு நிறைய நேரம் செலவழிப்பீங்க. உங்களுக்கு வேண்டாதவங்க உங்களுக்கு கெடுதல் செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சிகள் கூட நீங்கள் முறியடிப்பீங்க. சொல்லப்போனால் எதிரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு உண்டுங்க. தொழில் ரீதியான விஷயங்கள்ல ஏற்றம் உண்டு. பணி இடங்களிலும் அதிக எச்சரிக்கையோட பணியாற்றுங்க. ஏன்னா உங்களுடைய உயர்வை பார்த்து சக ஊழியர்களும் சரி, மேலிடத்தில் மேல் அதிகாரிகளும் சரி கொஞ்சம் உங்க மேல பொறாமப்படுவாங்க. சில தேவையற்ற மாற்றங்களை தரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலையும் துலாம் ராசி ரொம்ப கவனமா இருங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல சில பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற கொஞ்சம் கடினமாக தாங்க உழைக்க வேண்டியிருக்கும், முயற்சியும் செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் அது உங்களுக்கு மற்றவர்கள்கிட்ட இருந்து, குறிப்பாக உங்க மேல் அதிகாரிங்கிட்ட இருந்து பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் சக பெண் ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயத்தை பகிர்ந்து கொள்ள கூடாதுங்க. ஓகேங்களா? ஆண்களுக்கும் அதே தான். உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் எல்லாரையும் நம்பி சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க நம்முடைய குடும்ப விவகாரத்தை வேற மாதிரி வெளியே வந்து திரிச்சு விட்டுடுவாங்க. அது இன்னும் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் பார்க்குறீங்க, சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஆண்களோ பெண்களோ உங்களுடைய தொழில் அதற்குரிய தொழில்நுட்பத்தை புகுத்துவீங்க. அதே மாதிரி கணவர் வீட்டு உறவுக்காரங்க அப்பப்போ வந்து போவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி சங்கடங்கள் ஏற்படுறப்போ உங்கள் கணவர் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. இதுவே துலாம் ராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மனைவி வழியில் உங்களுக்கு ஆதரவு உண்டு.
குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் அகலுதுங்க. கணவருடைய பேச்சு அர்த்தம் உள்ளதாக உணர்வீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்கள் உங்களுக்கு சிபாரிசு செய்வாங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்குங்க. தன்னால நீங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சொல்ல போனா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கூட படிக்கக்கூடிய மாணவர்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய படிப்பின் ஆர்வம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலனில் கவனம் வச்சுக்கோங்க. வெளியிடங்கள்ல உணவு உட்கொள்றதை தவிர்த்துருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அசையும் அசையா சொத்துக்கள் சேரும், கடன்கள் மறையும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சுமாராதாங்க இருக்கு. அதனால முன்னாடியே சொன்ன உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. குறிப்பா கை கால் மூட்டு வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மருத்துவ செலவுகள் தான் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துமே தவிர்த்து மற்ற எல்லா விதங்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. swathi நட்சத்திரம் முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்குது. பணவரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கு. திருமணம் சுபகாரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டு சேமிப்பு உயர்த்த பாருங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒத்த பைசா கூட சேமிக்கிற எண்ணம் இது வரைக்கும் இல்லை. ஆனா இனியும் இப்படி இருக்க வேண்டாங்கிறத சொல்லிக்கோ சொல்லியிருக்கோம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சேமிச்சு பழகிக்கோங்க. அதே மாதிரி உற்றார் உறவுக்காரங்க உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. அவர்களாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலனை அடைய முடியுங்க. விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடைகளுக்கு பின்னாடி வெற்றி கிட்டும். சொத்து சேர்க்கை இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேர்க்க போறீங்க. புத்திர வழிகளில் உங்களுக்கு இருந்து வந்த மனசஞ்சலங்கள் மறையுது. அவர்களால் உங்களுக்கு பெருமை உண்டுங்க. உத்தியோக பணியில் இருக்கவங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் அதையும் தாண்டி பரிகாரத்தை பார்த்தாச்சு. இப்ப தனிப்பட்ட முறையில துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பரிகாரத்தை பார்க்கலாங்க. chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதிலிருந்து கவனமா ஈடுபடக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் அனுதினமும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். swathi நட்சத்திரம் சரியாக திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுலையும் முதன்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய, குறிப்பா மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நீங்களும் அதிகமாக மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இந்த நாட்களில் நன்மைகள் உண்டு. ஸோ எல்லா விதங்கள்லையுமே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அதிகபட்சமாகவே அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலமாக தான் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் வரைக்கும் பார்த்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.